அப்படிலாம் கொடுக்க முடியாது. நீ மட்டும் என்ன மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்ற?
அப்படி அந்த சீட்டை கீழே போட்ட உடனே அப்பா அங்குசாமி எங்கப்பா இருந்து இவ்வளவு நாளா வாப்பா,
மொத்த தமிழ்நாடு எடுத்துக்கிடுச்சு.
Get out Modi ன்னு சொல்லுவோம். Get get out Modi ன்னு சொல்லுவோம். Get out get out get out Modi ன்னு சொல்லுவோம்.
Udhayanidhi அவர்கள் இதுக்கு முன்னாடி இப்படித்தான் வந்து அறிவாலயத்துல ஏதோ பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நீ அறிவாலயம்லாம் வர வேணாம், அண்ணா சாலை மட்டும் வந்துரு, தைரியம் இருந்தான்னு சவால் விட்டுட்டாப்ல.
உங்க அப்பா வீட்டு காசு எங்க அப்பா வீட்டு காசு அவன் பிடிங்கி வச்சுக்கிட்டு யார் அப்பா வீட்டுக்கும் காசு தர மாட்டேன்னு சொல்றான். அந்த காசை நம்ம திருப்பி கேட்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கு.
அண்ணாதான் ஆள்கிறார் என்கின்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சிறப்புரையாற்றுகின்ற கருத்தரங்கம். பத்திரிகையாளர்கள் ஆழி செந்தில்நாதன், ஜென்ராம், யூடியூப் ரூட்டஸ் மைனர், tribes Karikalan, Peralai Milton, Indrakumar Theradi ஆகியோர் கருத்துரையாற்றுகின்ற சிறப்பு கருத்தரங்கம் பிப்ரவரி இருபது வியாழன் மாலை ஐந்து மணிக்கு தமிழ் இணைய கல்விக் கழக அரங்கம், கோட்டூர்புரம், அண்ணா நூலகம் அருகில். அனுமதி இலவசம், அனைவரும் வருக.
செவனேன்னு அது பாட்டுக்கும் போயிருந்திருக்கும். பாசிங்கள புடிச்சு இழுத்துட்டு வந்து நீ தைரியம் இருந்தா சொல்லி பாரு, அவனே இவனேன்னு மேடையில ஏறி சவால் விடுறேன்னு விட்டு இன்னைக்கு ஒட்டு மொத்தமா நேஷனல் லெவல் ட்ரெண்டிங்ல Get Out Modi ன்னு போட்டுட்டு இருக்காங்க.
கோ பேக் Modi ன்னு சொன்னோம். நாங்க என்ன Get Out Modi ன்னு சொல்லுவோம். Get Out Modi ன்னு சொல்லுவோம். கெட் Get Out Modi ன்னு சொல்லுவோம். Get out get out get out Modi ன்னு சொல்லுவோம்.
தமிழனுக்கு அப்படின்னு ஒரு தனி குணம் உண்டு. பல பேருக்கு அப்படி ஒரு சந்தேகம் வரலாம், அது என்ன தமிழனுக்கு மட்டும் ஒரு குணம் அப்படின்னு சிலர் கேட்கலாம்.
ம் ம்
புரட்சிகரமாகவும் அந்த கேள்வியை கேட்கலாம், எதிர்நிலையில நின்றும் அந்த கேள்வியை கேட்கலாம். ஆனா அந்த குணம் வந்து மறுக்க முடியாத ஒரு குணம். நாமக்கல் கவிஞர் சொன்னது போல தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. அந்த குணம் என்ன அப்படின்னு பாவேந்தர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதியிருக்கிறார்.
ம்
தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழனை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தமிழனை எழுப்புவதற்கு எது உதவுமோ இல்லையோ, தமிழ் என்று வந்தால் தமிழன் எழுவான் அப்படின்றதுதான் தமிழனுக்கு உரிய குணம். வேறு எந்த மாநிலத்திலேயும் இந்த மும்மொழி கொள்கை பற்றி வந்தபோது எம்மொழியை விட உன்மொழி உயர்ந்ததா என்ற கோபம் வரல. ஆனா இங்கே அது வரும். அதுதான் தமிழனுக்குரிய குணம். இது தெரியாதவன் தமிழனே இல்லைன்னு நான் சொல்லல, பாரதிதாசன் சொல்றாரு. அதற்கு ஒரு இரண்டு எழுத்து இ என்று முடியக்கூடிய எழுத்தில் இரண்டு எழுத்தில் பாரதிதாசன் அவர்களை திட்டுகிறார். அவன் தமிழனாக பிறந்திருந்தாலும், தமிழ் தாய்க்கு பிறந்திருந்தாலும் அவன் தாய்மகன் அல்ல நான் அப்படின்னு அவர் வந்து சொல்லுகிறார். இதுல வம்புழுக்கலாமா? தொட்டு பார்க்கலாமா?
சென்சிட்டிவான மேட்டர் தேவையில்லாம இப்ப திமுகவை திட்டுறோம் அப்படின்ற அரசியல் புரிதல் தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா திமுகவோடு சண்டையிடுவது அப்படிங்கிறது ஒரு லைன். அப்படியே நீங்க கடந்து போயிருந்தா அதை பத்தி பேசும் பொருளாவே மாறாது. திமுக தரப்பினர் மட்டும் திட்டுறது அப்படிங்கிற லைனுக்குள்ள போகும். இந்த நிதி தராத இடத்துல இருந்து கோபத்தை டைவர்ட் பண்றதுக்கு வேற ஏதாவது ஒரு டூல் எடுத்துட்டு வந்திருக்கலாம். சென்சிட்டிவா தமிழ்நாட்டில் பற்றி எரியக்கூடிய ஒரு விஷயத்த ஆ
இல்ல, ஏற்கனவே அப்படி எடுத்துட்டு வந்தீங்கல்ல, ஃபேக் நியூஸ் போடுறது, நிர்மலா சீதாராமனை விட்டு நம்பரை மாத்தி மாத்தி சொல்ல வைக்கிறது, நாங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டோம்னு தமிழ்நாடு மாநில திட்டங்களை பூரா ஒன்றிய திட்டங்கள்னு பேர் மாத்தி எழுதுறேன்னு இப்படி பண்ணிட்டு தானே இருந்தீங்க.
இந்த திருப்பரங்குன்றம் வரைக்கும் அந்த அட்டம் எடுத்து பார்த்தாங்க.
போச்சு இல்ல, அப்படியே போயிருக்கணும்ல.
இப்ப எது அப்படியே அந்த ரூட் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த அண்ணாமலை bjp க்கு வேலை பார்க்கிறாரா, தமிழ்நாட்டுல திமுகவுக்கு வேலை பார்க்கிறாரா, தேவையில்லாம கொண்டு வந்து Get Out Modi ன்னு சொல்லி பாரு அப்படின்னா அவன் அவன் ஏற்கனவே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான். என்னடா இருந்தாலும் வந்தாருன்னா நம்ம Get Out Modi ன்னு போடலான்னு பாக்குறோம், இது வரமாட்டேங்கிறாப்லயே நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பூரா ஏய் இப்ப கல்லறிடா என் தலைவன் வந்துட்டான்டா, குருநாதா வந்துட்டான்டா வந்துட்டான்டா, ஒட்டு ஒட்டுமொத்த நேஷனல் லெவல்ல ட்ரெண்டிங்ல உட்கார வச்சிருக்கிறாங்க.
ஆஹ்
இது தேவையா அண்ணாமலை? நம்மளுக்கு வர்றதெல்லாம் நம்ம செஞ்சா பரவாயில்ல, நம்மளுக்கு வராத ஒண்ணை ஏன் செய்யணும்? ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் இன்னைக்கு அந்த பக்கம் திரும்பி இருக்கிறது. கேள்வி என்ன, ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் பள்ளிக்கல்வித்துறைக்கு பணம் கொடுக்கலையே அப்படிங்கிற கேள்வி வரும்போது கட்டாயப்படுத்துகிறார்கள்னு அன்பில் மகேஷ் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் போன மாதம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அந்த நேரத்துல பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டு அளவில் பெரிய அளவில் ஆதரவு வராம திமுக தரப்பில் இருப்பவர்கள் மட்டும் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த காசி சங்கத்துக்கு கூட்டு போறேன், தமிழை வளர்க்க போறேன்னு தேவையில்லாம அந்த நேரத்துல ஒரு வேஷம் போட்டீங்க. மைக்கை கொண்டு போய் பத்திரிகைக்காரங்க அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் முன்னாடி நீட்ட, என்னங்க இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு தமிழை வளர்க்குறோம் அது இதுன்னு சொல்றீங்க, தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்டா ஒரு அரசியல்வாதி என்ன சொல்லணும்? அப்படியெல்லாம் இல்லையே, நாங்க நிதியை கொடுக்குறோமே அப்படின்னு போய் சொல்லிட்டு போலாம். அதுதான் தப்பிக்கிறதுக்கு வழி. அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. நீ மட்டும் என்ன மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்ற,
அப்படி அந்த சீட்டை கீழே போட்ட உடனே அப்பா அங்குசாமி எங்கப்பா இருந்து இவ்வளவு நாளா வாப்பா,
மொத்த தமிழ்நாடு எடுத்துக்கிருச்சு. வெறும் திமுக மட்டும் எடுத்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு எடுத்துக்கிருச்சு. ஒரு அணியில எல்லாரும் திரண்டுட்டாங்க. திமுகவை வலுவிழக்க செய்யறோம், திமுக கூட்டணியை வலுவிழக்க செய்யறோம்னு செய்யறவன் இந்த வேலை பார்ப்பானா? யாராச்சும் இதை செய்வாங்களா? தெரிஞ்சாச்சும் இந்த டூல் எடுக்கலாமா? எதுக்கே அந்த கார்டை இப்ப போட்ட? இப்ப ஒட்டு மொத்தமா திமுக எதிர்ப்பு பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட இல்ல இல்ல திமுக சொல்றதுதான் சரி, அந்த ஆட்சி மேல எங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கு, ஆனா எப்படி நீ பணம் தர மாட்டேன்னு சொல்லலாம், உனக்கு என்ன தைரியம் இருக்கு, உனக்கு என்ன துணிச்சல் இருக்கு?
ஏன் நம்ம எடப்பாடிக்கே கோவம் வருது?
அவரே யாரா அந்த புஜிமாவை எழுப்புனது அப்படின்னா புஜிமா வந்து கோவப்படுற சீமானே அந்த பக்கம் உருண்டுகிட்டு இருந்தவர் அவரே மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா கொள்கை விளக்க அறிக்கையெல்லாம் வச்சிருக்கிறாரு. ஆனா அதை பத்தி கேட்கறதுக்கு வெளிப்படையா சொல்றதுக்கு அவருக்கே வெக்கம் வருது. ரைட்டா? அவர் வெளியில வந்து வெளிப்படையா ஆமா நான் மும்மொழி கொள்கை தானே சொல்ல முடியும். அவ்வளவு பெரிய சமூக வெக்கத்தை சீமான் அனுபவிச்சிருக்கிறாரு. டக்குன்னு இப்ப சீமானும் வந்து நின்னுக்கிட்டு அப்படின்னா நம்ம நிதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லணும். அப்புறம் வேல்முருகன் அவர்கள் அவர் வந்து விமர்சனம் வச்சுக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு அவர் திமுக மேடையில ஏறி நம்ம டோல்கேட்டை கட்ட மாட்டோம்னு சொல்லணும், நம்ம வரியை கொடுக்க மாட்டோம்னு சொல்லணும், வரிகூடா இயக்கம்னே ஒண்ணு உருவாக்கணும், திமுக அதை ஒருங்கிணைக்கணும், நம்ம எல்லாருமா சேர்ந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு எக்ஸ்ட்ரீமா போயிட்டாங்க. இன்னும் ஒருபடி மேல போய் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இரண்டாவது மொழிப்போருக்கு தயாராகிக்கிட்டு இருக்கிறோம், அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில நடக்க போகுதோன்ற எண்ணம் வருது, அனைவரும் தயாரா இருங்கன்றாரு அவரு.
முதலமைச்சர் அனுமதியோட சொல்றேன், இன்னொரு மொழி போருக்கு எங்களை ஆயத்தப்படுத்திடாதீங்க அப்படின்னு எச்சரித்திருக்கிறார்.
அவ்வளவு ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஆர்கனைஸ் ஆனது தேவையில்லாத பேக் ஃபயரை bjp க்கு கொடுத்திருக்கு. ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் ஒட்டுமொத்த இந்தியாவும் இது குறித்து பேசுவதற்கும் விவாதத்தை கிளப்பி இருக்கிறார்கள். எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருச்சுன்னா, ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல பேசினது கொஞ்ச நாளா அது சைலண்டா இருந்துச்சு. You will never ever enter in Tamil Nadu அப்படின்னு சொன்னதை பூரா இப்ப எடுத்து போட்டு எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்க பாத்தியா அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கி இருக்கிறாங்க.
நேத்து கேரளாவில் டிராவிடியன் பீப்புள் ஃபெடரேஷன் ஒரு அமைப்பு தொடங்கினாங்க.
ஆமா,
முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் அதை திறந்து வச்சாரு.
நீங்க அதுல சிறப்பு பேச்சாளர்.
நான் அதுல சிறப்புரையாற்ற போயிருந்தேன் இல்லையா? போன இடத்துல அவங்களோட என்ன பேசுறது, ஏன்னா இந்த மாதிரி வெளி மாநில நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப ரேரு தான் நம்ம போறது.
நம்ம ஊர்ல பேசுறோம்னா நம்மளுடைய நம்மளுடைய தெரியும் என்னென்ன நம்மளோட பேக்ரவுண்ட் ஸ்டடி அது இதெல்லாம் நம்ம சொல்றோமே.
உணர்வு நிலை தெரியும் தெரியும். அங்க போய் பேசும்போது கேரளாவினுடைய லிட்ரஸி ரேட்டு, தமிழ்நாடுடைய லிட்ரஸி ரேட்டு, இப்ப அந்த விதத்துல தமிழ்நாட்டை விட அவங்க கொஞ்சம் பெருமையா தான் உணர்றாங்க. ஏன்னா நம்மளை விட ரெண்டு சதவீதம் கூட வச்சு நூறு சதவீத லிட்ரேட்டா அவங்க இருக்கிறாங்க.
ம்,
அதுக்குள்ள இருக்கக்கூடியது வேற. ஆனா நூறு சதவீதம் லிட்ரஸி ரேட் அப்படின்னு அரசு ஆவணப்படி அவங்க சரியா வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல அவங்களுடைய மலையாளம், நம்முடைய தமிழ், இதற்கு வந்திருக்கக்கூடிய தீங்குன்னு பேசும்பொழுது அவங்க அவ்வளவு உணர்வெழுச்சியோட வந்து நீங்க சொன்னது சரி, எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உணர்வை வந்து நாங்க வெளிப்படுத்த தயாராகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திராவிடர்களாக ஒன்றிணைய தந்தை பெரியார் படத்தோடும் பேரறிஞர் அண்ணா படத்தோடும் அவர்கள் முன்வர தொடங்கி இருக்கிறார்கள்.
அதுக்கு விதை யார் போடுறது? இது தேவையா இது நம்மளுக்கு? கர்நாடகாக்காரங்களாம் இப்போ திட்டிட்டு இருக்கிறாங்க, தண்ணி கொடுக்கல பஞ்சாயத்து இருக்குன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாங்க. தேவையில்லாம கர்நாடகா லாங்குவேஜை கை வைக்கிறேன்னு போய் அவன் பூரா திரும்பி தமிழ்நாடு மட்டும் எப்படி ஒழுக்கமா இருக்கிறான், நல்லா இருக்கிறான், அவன் பார்த்தா அவன் மொழியை விடலை அதனாலதான் நல்லா இருக்கிறான்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
இல்ல நம்ம பப்ளிக் பைட்ல அந்த அம்மா பேசுறாங்களே கர்நாடகாக்காரங்க, நாலு வருஷம் தான் ஆகுது தமிழ்நாட்டுக்கு வந்து, எனக்கு தெரியல தமிழ்நாடு ஏன் இப்படி மொழியை திட்டுறாங்க அப்படின்ட்டு. இப்பதான் புரியுது, இவன் பூரா திட்டினாலும் எவ்வளவு நல்லா இருக்கான், ஏத்துக்கிட்டவன் பூரா எவ்வளவு மோசமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுபவத்துல இருந்து.
தன்னுடைய ஆஹ் தன்னுடைய பேக் ஸ்டோரியில இருந்து சொல்றாங்க, எங்க ஊர்ல அப்படி இல்லாம இருக்கிறத நான் இப்பதான் உணர்றேன், இப்ப இந்த இந்த தீ வந்து எல்லா பக்கமும் பற்றி எரியணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னு பொலிட்டிக்கலா அவங்க அவங்களோட ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. இப்படி உணர்வற்று கிடந்த பல மக்களுக்கு இந்த திராவிட இயக்கம் ஏற்படுத்திய ஒரு பெரிய நெருப்பை விட bjp சங் பரிவார் கும்பல் அதிகமா உணர்வு எழுப்பி விடுது. தேவையில்லாத வேலையை செஞ்சு குரங்கு ஆப்பிள் சொருகியது போல சொருகி இருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்த அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. பிரச்சனை நிதி கொடுக்கறத பத்தி போய்கிட்டு இருக்கும்போது மேடையை போட்டு கண்ட கர்மத்தையும் பேசிட்டு உதயநிதிக்கு சவால் விடுகிறேன், நீ பண்ணிருவியா நீ அப்படின்னு விட்டாரு. சோசியல் மீடியா ஒரு பக்கம் அடிக்க உதயநிதி அவர்கள்ட்டே மைக்க போட்டாங்க. உதயநிதி அவர்கள் இதுக்கு முன்னாடி இப்படித்தான் வந்து அறிவாலயத்துல ஏதோ பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நீ அறிவாலயம்லாம் வர வேணாம், அண்ணா சாலை மட்டும் வந்துரு தைரியம் இருந்தான்னு சவால் விட்டுட்டாப்ல. இது தேவையா நம்மளுக்கு? நம்மளால முடிஞ்சதை சொல்லணும். ஒட்டு மொத்தமா bjp க்குன்னு ஆள் கூப்பிட்டா எத்தனை பேர் வர முடியும்? காசு கொடுத்து கூப்பிட்டா கூட நம்மளால ஆயிரம் பேரை கூட கூட்ட முடியாது. பார்த்தோம் திருப்பரங்குன்றத்திலேயே அவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கணும்னு நினைச்சதுக்கே ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் வந்தீங்க. இவ்வளவு பேர் இவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு சென்னைக்கு கூப்பிடணும்னா கூப்பிட்டு உங்களால வந்துட முடியுமா? கிளம்பி வந்துட முடியுமா? வால் போஸ்டர் ஓட்டு, வால் போஸ்டர் ஓட்டுறதெல்லாம் பெருமைன்னு பேசுறாங்க உதயநிதி சொல்றாப்புல.
ஏன்னா வால் போஸ்ட் பண்றதுல என்னங்க பெருமை இருக்கு. போஸ்டர் முத்துசாமின்னு ஒரு அண்ணன் இருப்பாரு, அவர்கிட்ட கொடுத்தோம்னா அவர் மதுரை முழுக்க அவர் எல்லா பக்கமும் சவுறு பூரா போஸ்டர் ஒட்டிடுவாரு.
ஆ. இல்ல, இப்ப திமுக அதிமுக பொறுத்தவரையில கட்சிக்காரங்களே போய் ஒட்டுறது ஒண்ணு.
ஆ
இப்ப இவங்க கட்சிக்காரன் எவன் இருக்கான் ஒட்டுறதுக்கு? நீ அங்க ஒட்டுறதுக்கு சினிமா போஸ்டர் ஒட்டுற அன்னைகிட்ட போய் ஆறு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்னா அவர் நூறு போஸ்டர் ஒட்டி தருவார். போஸ்டருக்கு பத்து ரூபா மேனிக்கு காசு வாங்கிட்டு நீ எத்தனை இடத்துல சொல்றியோ அத்தனை இடங்கள்ல ஒட்டி தருவாரு.
இது ஒரு பெருமைன்னு உட்கார்ந்து பேசக்கூடாது. அப்ப உதயநிதி அவர்கள் என்ன தெளிவா சொல்றாருன்னா, ஏன் பிரச்சனை அவர் பிரச்சனை, அவர் பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறார் அவரு, எங்க ரெண்டு பேருடைய தனிப்பட்ட பிரச்சனையா அதை மாத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லைன்ட்டாப்ல. அதுக்கு முதல்ல பதில் இல்லாம வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பேச வேண்டிய பிரச்சனை எவ்வளவோ இருக்கு. வாரணாசி போன பசங்களுக்கு ட்ரெயின்ல டிக்கெட் இருக்கு, ரிசர்வ் பண்ண டிக்கெட் கிடைக்க முடியாம ட்ரெயின் இல்லாம அவங்க தவிச்சு போய் நிக்கிறாங்க.
மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் அணியை சேர்ந்த தமிழ்நாட்டு வீரர்கள்
அவங்க பூரா தவிச்சு போய் நிக்கிறாங்க. அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்றதுக்கு அரசு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த மாதிரி குட்டி பசங்க பேசுறதெல்லாம் எடுத்துட்டு வந்து
இந்த ஒன்றிய அரசை நம்பி அவங்க தேர்ட் ஏசியில டிக்கெட்டு போட்டு அந்த இதுல ஏற முடியாம உள்ளுக்குள்ள பூரா மற்றவர்கள் ஆக்கிரமிச்சு இப்ப தமிழ்நாடு அரசு அவங்கள விமானத்துல அழைச்சிட்டு வருது.
ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கூப்பிட்டு வர்றாங்க.
ஆஹ்
மாண்புமிகு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் விடிய காலையில ஆறு மணிக்கு செய்தி கிடைச்ச உடனே வித்தின் ஆஃப் அன் ஹவர்ல பேசி அந்த பசங்களுக்கு உடனடியாக டிக்கெட் போட்டு அங்கிருந்து எங்க இருந்தாங்களோ அங்கிருந்தே வாகன வசதி ஏற்பாடு செஞ்சு ஏர்போர்ட்டுக்கு கூட்டியாந்து ஏர்போர்ட்ல இருந்து ஃப்ளைட் ஏறி இப்போ வந்து இறங்க போறாங்க.
ஆமா, நம்ம இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிற நேரத்துல அவங்க இறங்கி இருப்பாங்க.
இவ்வளவு பெரிய ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது இறங்கியிருப்பாங்க. இப்போ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கீங்கன்னு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணியிருக்கிறார். ஒரு விவாதம் குறித்து கேள்வி எழுப்புனா தொகை ஏன் தரல அப்படிங்கிறதுக்கு ஒரு மேடை போட்டு ஒரு விளக்கம் கொடுக்கும்போது பிரச்சனையே கிடையாது. இது குறித்து கேள்வி எழுப்பும் போதெல்லாம் Annamalai மேடையில் ஏறி டைவர்ட் பண்றதுக்கு முப்பது லட்சம் பேர் படிக்கிறாங்க, நீங்க எத்தனை பேரை படிக்க வைக்கல அப்படின்னா தெளிவா அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. தனியார் பள்ளிகள் எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க, அதுல சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எத்தனை இருக்கு, ஆயிரத்தி சொச்சம் தான் இருக்கு. அந்த ஆயிரத்தி எட்நூறு ஸ்கூலும் எதுக்கு இருக்கு? வெவ்வேறு மாநிலங்கள்ல போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் உடைய பிள்ளைகள் படிக்கும். திடீர்னு போஸ்டிங்கை கொண்டு போய் குஜராத்ல போடுவாங்க, ஹரியானால போடுவாங்க, ஏதாவது ஒரு ஸ்டேட்ல போடுவாங்க. அப்ப அந்த பிள்ளைங்க போய் கம்யூனிகேஷன்ல பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும்தான் ஹிந்தி கட்டாயம். பிரைவேட்டா இருக்கக்கூடிய ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தியில நீ முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும், அப்பதான் உன்னைய பாஸ் அப்படின்னு கட்டாயப்படுத்துவது கிடையாது.
கிடையாது. அதே போல அங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் என்று அழைக்கப்படுகின்ற தனியார் பள்ளிகளில் எல்லா பள்ளிக்கூடங்களிலும் தமிழ் கட்டாய பாடம், முதல் மொழி தமிழ் தான்.
சமச்சீர் கல்வி சமச்சீர் கல்வியை கொண்டு வந்ததுக்கு கலைஞர் கொண்டு வந்ததுக்கு அடிப்படை காரணமே பணம் இருக்குன்னு ஒருத்தன் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ந்துட்டு அவன் மட்டும் நல்ல படிப்பு படிக்கிறேன்ற பேர்ல டார்ச்சர் அனுபவிக்க கூடாது.
ஆமா, சமச்சீர் கல்வி கட்டாயம்.
நல்ல படிப்பு அல்ல, அது டார்ச்சர் அனுபவிக்கப்படக்கூடாது.
நல்ல படிப்புன்னு இல்லை. ஆமா
ஏன்னா அந்த குழந்தை அந்த வயசுக்கு இந்த பாடம் தான் படிக்க முடியும் அப்படிங்கிறது சைக்காலஜிக்கலா நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம்.
ஆமா. அது அதுல ஒரு லாஜிக் என்னன்னா, அந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், எனக்கு ஏர் தெரியல, நீயா நானால ஒரு ப்ரோக்ராம் வரும்.
ஆ ஆ
சார் இப்ப இளையராஜா, ரகுமான் எல்லாம் எல்லாருக்கும் தெரியுது, பீத்தவான் கூட வந்துட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஓரான் பமுக் அப்படி வேற மாதிரி போக வேண்டியது இருக்கு அப்படின்னு.
போனா
அந்த மாதிரி மெட்ரிகுலேஷன்ல இவன் பூரா எல்லாத்தையும் படிக்கிறான். சரி வேற புக் எடுத்து வச்சு நம்ம சீன் போடுவோம், அவ்வளவுதான் நடந்துகிட்டு இருந்தது.
ஆ அப்படி பண்றதன் மூலமா என்ன அந்த குழந்தைங்க கத்துக்கிறதா அப்படின்னு கேட்டா கிடையாது. மாறா அந்த வயதுக்கு விட அதிகமான பிரஷர் அனுபவிக்குது. அதனால சூசைடல் தாட் அந்த குழந்தைங்களுக்கு வருது. இந்த சமூகத்திலிருந்து வெளியில வரும்போது அந்நியப்பட்டு வர்றாங்க. அவன் இளையராஜாவை தெரியாம பீத்தவனை தெரிஞ்சு என்ன பண்ண போறான்? இளையராஜாவை சொல்லி கொடுத்தியா? அந்த கேள்வி இருக்குல்ல, புரியுறதுக்கு.
ஆ
அப்ப அது எல்லாத்தையும் மட்டுப்படுத்துது. பணம் வாங்கிக்கிறேன்ற பேர்ல ஸ்விம்மிங் பூல் கட்டி இருக்கிறேன், நீ காசு கொடு ரெண்டு லட்சம்னு கேட்கும் போது அது தப்பு. ஸ்விம்மிங் பூல் கட்டிக்க அதுக்கு காசு வாங்கிக்க பிரச்சனை இல்லை,
ஸ்விம்மிங் பூலு காசு வாங்குவாங்க. அந்த ஸ்விம்மிங் பூல்ல உங்க புள்ள விழுந்து இறந்து போச்சுன்னா அதை என்னன்னே கண்டுக்க மாட்டாங்க.
மாட்டாங்க. அவ்வளவு பெரிய
யாரு? நம்ம திமுக எம்பி திரு என் ஆர் இளங்கோ அவர்களுடைய தம்பி, அவர் வந்து பிரபலமான நடிகர், நிறைய படங்கள்ல அவரை பார்த்திருக்கிறோம்.
நடிகர்
அவர் பையன் இந்த பேர் என்ன, அந்த பாலியல் குற்றச்சாட்டுக்குள்ளான பிஎஸ்பிபி பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்துல அந்த குழந்தை இறந்து போது நீதி கிடைக்கல.
ஸ்கூல்ல பிஎஸ்பிபி, ஆமா போராடி தான் அதுக்கான வேலைகள்லாம் நடந்தது. இப்படி பிரைவேட் ஸ்கூல்ஸ் பண்ணக்கூடிய மித்த விஷயங்கள்ல இருந்து ஒரு அரெஸ்ட் பண்ணணும், அவங்கள நிறுத்தணும், அவங்க வந்து கட்டற்ற சுதந்திரத்தோடு திரியிறன்ற பேர்ல குழந்தைகளை அவங்க வந்து டார்ச்சர் பண்ணிடக்கூடாதுன்னு கலைஞர் வந்து சமச்சீர் கல்வியை கொண்டு வந்து எல்லாருக்கும் படிப்பு ஒண்ணுதான் அப்படிங்கிறத நிர்வகிச்சு வச்சுட்டாரு. அதுக்கு பிறகு இப்ப தேர்ட் லாங்குவேஜா ஒண்ணு கத்துக் கொடுக்குறேன்ற பேர்ல ஹிந்தி கத்துக்கலாம், பிரெஞ்சு கத்துக்கலாம், ஜெர்மன் கத்துக்கலாம், இது எது வேணாலும் மொழியா விருப்ப மொழியை கத்துக்க முடியும். அந்த மொழியால் அவர்களுக்கு பயன் இருக்கா இல்லையான்னு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இந்த பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய அந்த குழந்தைகளை கூப்பிட்டே கேளுங்க. அவங்க எத்தனை பேரு கட்டாயமா இல்லைனாலும் மூணாவது மொழியா இருக்கக்கூடிய ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு ப்ரெஷரை அனுபவிக்கிறாங்கன்னு தெரியும். ஒண்ணும் இல்லை, எங்க அக்கா பையன் அவன் அந்த மாதிரி மெட்ரிகுலேஷன்ல படிக்கிற பையன், அவனை கூப்பிட்டுட்டு ஹிந்தி அவன் விருப்ப மொழின்ற பேர்ல அவங்களே கொடுத்து ஹிந்தியை தான் படிக்க வைக்கிறாங்க. ஏன்னா அந்த ஸ்கூல்ல ஹிந்தி டீச்சர் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு. அவனுக்கு வந்து பிரெஞ்சு கத்துக்கணும்னு ஆசை. ஏன்னா அவங்க அப்பா வந்து வெளிநாட்டுல இருக்கிறாரு, பிரெஞ்சு கத்துக்கடா அதான்டா நல்லதுன்னு அவருக்கு சொல்ல. ஆனா அந்த ஸ்கூல்ல வந்து பிரெஞ்சு டீச்சர் கிடையாது, ஹிந்தி தான் இருக்குன்னு கட்டாயப்படுத்திட்டாங்க. அவன் படிக்கிறான். அவன் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அவனை ஏதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்காக இந்த இந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் உட்காந்து பாடம் எடுக்கிறதுக்கு பக்கத்துல உட்காந்தா, ஐயோ ஹிந்தி மட்டும் வேணாம் ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா இப்படி கெஞ்சுவான்.
அவனால மேரா நாம் துமாரா நாம் ஆப்கா நாம் இதை தவிர வேற எதுவுமே சொல்ல தெரியாது.
சொல்
அண்டா பாணி, ஏ இது எனக்கே தெரியுமே.
இல்ல இத வந்து வீட்டுல என்னன்னு சொல்லுவாங்க, பாபி ஏக அண்டா தேக்கோ அப்படின்னு கேட்க முடியும்.
ஆ ஆ ஆ
அம்மா பாபியா, யாரா அது பாபி? அண்டாவா? அண்டா கழுவி கவுத்து நம்ம சீருக்கு ஏத்தி வச்சிருக்கோமே.
ஏங்க ரெண்டு ரெண்டு தடவை ட்ரெயின்ல போயிட்டு வந்தோம்னா அண்டாக்கா பிரியாணி கத்துக்கிட போறான்.
அவனுக்கு தேவைப்பட்டுச்சா?
ஆ
கிடையாது. ஆனா அவன் டார்ச்சர் அனுபவிக்கிறான். படிக்க சொல்றாங்க, டீச்சர் வந்து அது என்ன இந்தியை மட்டும் படிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி அவனை பனிஷ் பண்றாங்க அப்படிங்கிற இது மாதிரி சொல்ல முடியாத பல அனுபவிக்கிறாங்க அந்த குழந்தைகள். அவங்கள அந்த இடத்துல இருந்து மேம்படுத்துறதுக்கு உண்டான வழி பார்க்கணும். இன்னொன்னு, டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருச்சு. தாய்லாந்து போன நம்ம நிரஞ்சன் சமீபத்துல போயிட்டு வந்தாரு, டெல்லி ரிப்போர்ட்டர்.
ம்
அவர் நேத்து பேட்டியில நம்மள்ட்ட சொல்லியிருக்கிறாரு, அவர் போன மாசம் தாய்லாந்து போனப்ப அவர் தமிழ்ல இங்க வந்து டீ கடை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு இப்படி நீட்டின உடனே அவங்க லாங்குவேஜ்ல டீ கடை எங்க இருக்குன்னு சொல்லிடுது. அவர் டீ கடையை கையா காட்டுறாங்க, போயிட்டு வர்றாங்க.
நம்ம ஜென்ராம் சார் ரஷ்யா போயிருக்கிறாரு.
ஆ
ரஷ்யா போன போது இவரு டிரைவரு இங்கிலீஷ் இங்கிலீஷ்.
ஆ
உடனே டிரைவர் வந்து கூகுள் டிரான்ஸ்லேட் ஓப்பன் பண்ணி ரஷ்யன்ல பேசின உடனே கீழே இங்கிலீஷ்ல வந்துருது. ம் அவர் இதை படிச்ச உடனே அதுக்கப்புறம் அவரு டக்குன்னு மாத்தி விட்டு இப்ப நீ இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசுனா ரஷ்யன், ஆ ஓகே போயிடலாம் வா போலாம்.
இன்னும் வெளிப்படையா சொன்னா மெஷின்லாம் இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
காதுல ஒரு பக்கம் ஏர் நீங்க மாட்டிட்டு இன்னொரு பக்கம் ஏர் ஐட வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா நீங்க பேசுற லாங்குவேஜ் அங்க டிரான்ஸ்லேட் ஆகுதுன்றாங்க.
ஆ
இன்னும் கண்டுபிடிப்புகள் இன்னும் இந்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா வளர்ந்து வரக்கூடிய காலத்தை பார்க்கும்போது தேவையில்லாம போயிடும்.
இங்கிலீஷே கூட தேவையில்லை.
ஒரு மொழி தாய்மொழி மட்டும் அவசியம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்ந்துரும் உள்ளுக்குள்ள. அப்படி ஒரு சொசைட்டியை நோக்கி நகலும் போது இன்னொரு மொழியை கொண்டு வர்றேன்னு சொல்றதே ஒரு பெரிய பேர்டனா மாறிக்கிட்டு இருக்கு.
இப்ப இன்னொன்னு ஆ
மூணாவதா ஒண்ணு கொண்டு வருவேன், அதை இந்தியா கொண்டு வருவேன். எதுக்கு? ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே.
இப்ப இன்னொன்னு, மொழி தெரியாம ஒருத்தரால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்கன்னா விழி மாற்றுத்திறனாளிகள், ஆஹ் பேச்சு மாற்றுத்திறனாளிகள், செவித்திறன் மாற்றுத்திறனாளிகள், இவங்களெல்லாம் என்ன செய்வாங்க? அவங்களுக்கெல்லாம் நீ என்ன சொல்லுவ? இப்ப விழித்திறன் இல்லாத மாணவர்களுக்காக பிரைலி முறை இருக்கிறது. இப்ப ஆஹ் செவித்திறன் குறைபாடுடைய மாணவ மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு செய்கை மொழி இருக்கிறது. அப்போ எல்லாத்துக்கும் இந்த உலகத்துல ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் இருக்குதான் செய்தி. இப்ப அவங்க எல்லாம் உலகத்துல வாழக்கூடாதுன்னு சொல்றீங்களா மொழி தெரியாதுன்னு?
இன்னொன்னு, அங்கொன்னும் இங்கொன்னுமா ஸ்பெசிபிக்கா இருக்கக்கூடிய தேவைகளுக்காக ஏன் கட்டாயப்படுத்துறீங்க?
ஆஹ்
அந்த கேள்விக்கு உங்கள் தரையில இருந்து இன்னைய வரைக்கும் பதில் இல்லை. இன்னொரு மொழி கத்துக்காம இருப்பதால் நான் இழந்தது என்னன்னு ஒரு டேட்டா கொடுன்னு கேக்குறாங்க.
இன்னொரு மொழின்னு விடுங்க, ஹிந்தி கத்துக்கிடாதனால நான் என்ன நாசமா போயிட்டேன்?
ஏதாவது ஒரு டேட்டா கொடு. நான் வந்து இந்த மொழி படிக்காததால் அல்லது நான் என்னுடைய தாய்மொழியவும் ஆங்கிலத்தையும் நல்லா படித்ததால் இவ்வளவு தூரம் நான் சக்சஸ்ஃபுல் ரேட் இருக்குன்னு காட்டிட்டேன். இன்னும் வெளிப்படையா சொல்றேன், இந்த அமெரிக்கால இருந்து அத்தனை பேரை கைவிலங்கிட்டு அழிச்சிட்டு வந்தாங்கல்ல, யாராவது ஒரு தமிழர் இப்படி வந்திருக்கிறாருன்னு ஏதாவது காட்ட முடிஞ்சா? ப்ராப்பரா வெளிநாட்டுக்கு போகணும்னா அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு, அந்த எக்ஸாமை பாஸ் பண்றோம். ப்ராப்பரா அதுக்கு ஒரு ஃபீஸ் கட்டி அதுக்கு ஒரு விசா வாங்குறதுக்கு வழி இருக்குன்னா அதை பண்றோம். இத்தனைக்கும் இந்தியாவிலேயே அதிகமாக அமெரிக்காவில் கொண்டு போய் குடியிருக்கக்கூடிய இந்தியர்கள் யாருன்னா சவுத் இந்தியன்ஸ் தான். குறிப்பா தமிழர்கள் அதிகமாவே இருக்கிறாங்க. அவங்க யாருமே கைவிலங்கப்பட்டு வரவே இல்லையே. மாறா இவங்க சொல்ற மும்மொழி இவங்க சொல்
அவெல்லாம் இங்கிலீஷ் படிச்சுட்டான்னு அங்க போய் வேலை பார்த்துட்டு இருக்கா.
போயிட்டாங்க.
ஆஹ்
இன்னும் சொல்ல போனா நம்மள மாதிரி இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாதவர்களே எக்ஸாம்ஸ பாஸ் பண்ணி தெளிவா வேலையை வாங்கி டக்குன்னு அந்த போய் உட்காந்துட்டாங்க.
அதனாலதான் நாங்க மும்மொழி கொண்டு வரோம்.
இப்ப
நீங்க இங்கிலீஷ் கத்து நீங்க எதுக்கு அங்க வர்றீங்க?
ஆஹ் அப்ப நீ வந்து கைவிலங்கப்பட்டு விலங்கிடப்பட்டு தான் போய்கிட்டு இருக்க. நீ அந்த பரீட்சையை பாஸ் பண்ணி போனாவாச்சும் பரவாயில்ல. அதுல ஒருத்தர் கொடுத்த வாக்குமூலம் எல்லாம் பகீர் வாக்குமூலம், கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி கடல் வழியா தரை வழியாவே ஊர்ந்து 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 அமெரிக்கா போனாராம்.
டாங்கி ரூட்டா ஏதோ
ஆஹ் ஏண்டா அறுபது லட்சம் ரூபா இருந்தா நான் என்ன ஆயிருப்பேன் தெரியுமாடா?
அறுபது லட்ச ரூபாய் சென்னையில ஒரு ரெண்டு அடுக்குமாடியை வாங்கி வாடகைக்கு விட்டு இல்ல எஃப்டில போட்டு
சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு கூட நான் கூடுவாஞ்சேரி தாண்டி அது பேர் என்ன
ஏங்க அறுபது லட்ச ரூபா இருந்தா ஐடிசி ஸ்டாக் வாங்கி போட்டு உக்காந்து திம்பாங்க அவன்.
மாசம் மாசம் சார் எடுத்துக்கிட்டே இருக்க. இப்படி நம்ம யோசிப்போம். மாறா அவங்க எப்படி யோசிக்கிறாங்க? அப்ப இந்த இருமொழி மும்மொழியால் நாம் பெற்றது என்ன, இழந்தது என்ன, இது பத்தி பேசுவதற்கு ஒரு ஸ்பேஸ கூடியான்னா நீ சொல்லி பாப்பியா Get Out Modi தான் சொல்லிவிட்டாங்க. தேவையா அது?
இப்ப பொதுமக்கள் மத்தியிலேயே சிலர் கேட்கறாங்க, ஏன் சார் தேர்ட் லாங்குவேஜ் கத்துக்கிட்டான்? நேத்து முந்தா நேத்து இங்க இருந்து கிளம்புறேன், கே எர்ணாகுளம் வண்டியில ஏற போகும்போது நம்ம ரேபிடோ புக் பண்ணி போறேன். அதுல அந்த டிரைவர் கேட்கிறாரு, நம்ம அரசியலா பேசுறத பார்த்துட்டு நீங்க சேனல் இருக்கீங்களா அப்படின்னாரு.
ம். ம்.
ஆமா இருக்கேன்.
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த மூணு மொழி கத்துக்கிறத பத்தி?
ம்.
மூணு மொழி கத்துக்கிறது எதுக்கு தேவையில்லாம கத்துக்கணும், தேவைப்படும் போது நான் கத்துக்கிட்டா தான் போறேன் அப்படின்னு.
ம். ம்.
ஆ பணக்கார வீட்டு பிள்ளைங்க பூரா ஹிந்தி படிக்குது, பிரெஞ்சு படிக்குது, தெலுங்கு படிக்குது, மலையாளம் படிக்குது, எங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாரு.
ம்.
ஏங்க அவங்க தான் இலவசமாவே ஹிந்தி பிரச்சார சபால சொல்லித்தராங்களே, போய் விட வேண்டியதானே அப்படின்னு.
ம். ம்.
ஆ அதையும் ஸ்கூல்ல சொல்லித்தர மாட்டீங்க. சரி வாங்க, நீங்க ஹிந்தி சொல்லித்தரணும்னு சொல்றீங்க.
ம். ம். ம்.
அவர் என்ன சொன்னார்னா என்கிட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்லாம் கத்துக்கிடட்டுமே அப்படின்னு சொன்னாரு.
ஆ, ஆ.
சரி, தமிழ் மலையாளம் கத்துக்கிட்டு என்ன செய்ய போறீங்க? அங்க போய் பேசுறதுக்கு, சரி இங்க பேசுறதுக்கு மலையாளம், அங்க பேசுறதுக்கு கன்னடம், இங்க பேசுறதுக்கு தெலுங்கு, இப்படி எல்லாத்தையும் கத்துக்குவீங்களா?
ஆ.
ஆஹ் அதுக்கு தான் ஹிந்தி கத்துக்கிறது. நார்த்ல பூரா ஹிந்தி தானே இருக்கிறாங்க அப்படின்னாரு.
ஆ.
நார்த்ல பூரா ஹிந்தி தான் இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப குஜராத்ல இருக்கிறவன் யாரு?
ஆஹா.
அவரே சொல்றாரு குஜராத்தி.
ஆ. ஆ.
பீகார்ல இருக்கிறவன் யாரு?
பீகாரி.
பீகாரி. வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறவன் யாரு?
பெங்காலி.
பெங்காலி. நீங்க என்னங்க இப்பதானங்க ஹிந்திக்காரன்னு சொன்னீங்க, அப்புறம் குஜராத்தின்றீங்க, பீகாரின்றீங்க, மார்வாடின்றீங்க, பெங்காலின்றீங்க. அவனுக்குன்னு தனியா மொழி இருக்குல்ல? ஆமா இருக்கு. அந்த மொழியெல்லாம் இன்னைக்கு என்ன ஆச்சு யோசிக்கிறாரு. ஆமா என்ன ஆச்சு? நீங்க இன்னைக்கு தமிழன் தானே, நீங்க டெல்லிக்கு போனாலும் தமிழன் தானே.
ஆ. ஆ.
ஆனா பீகாரி இங்க வந்தாலும் இந்திக்காரன் தான், குஜராத்தி இங்க வந்தாலும் இந்திக்காரன் தான், ராஜஸ்தான் இங்க வந்தாலும் இந்திக்காரன் தான், போஜ்புரி இங்க வந்தாலும் இந்திக்காரன் தான்.
ம்.
ஏன்? அவன் மொழியை இழந்தான் அடையாளத்தை தொலைச்சான். நீங்களும் மொழி இழந்து அடையாளத்தை தொலைக்க போறீங்களா அப்படின்ன உடனே அவர் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாரு.
ஆ.
கரெக்டுனே, நீங்க சொல்றது கரெக்டு. இப்ப எனக்கே கூட வந்து இங்கிலீஷ் தெரியும். யாரோ ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா where go Saidapet, okay hundred rupees, okay two hundred rupees, we can go, அவ்வளவுதான். இது போதாதா?
ஆ இன்னொன்னு, ஒரு இந்தியா மேப்பை பிரிச்சு ஒவ்வொரு மொழிக்குமான கட்டங்களை பூராத்தையும் வகுத்துட்டு ஹிந்தி மொழியை நிப்பாட்டிட்டு எங்க லேண்ட் பண்ணுன்னு ஹிந்தி மொழிகிட்ட கேட்டீங்கன்னா அது லேண்ட் பண்றதுக்கு ஒரு இடமே கிடையாது.
கிடையாது.
அந்த மொழி எந்த இடத்திலிருந்து யாருடைய தாய்மொழின்னு ஒண்ணு மட்டும் அவங்கள சொல்ல சொல்லுங்க. அப்புறம் எப்படி அந்த இந்து மொழிக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவமும் இவ்வளவு பெரிய பொருளாதாரமும் ஒதுக்கப்படுகிறது? ஏன்னா அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியலைங்கிற பாவத்துக்காண்டி அவங்க ஒரு மொழியை உருவாக்கி அந்த மொழியை நம்ம கிட்ட திணிச்சு அதன் மூலமாகவே அரசு துறை மொத்தமும் நடக்கணும் அப்படிங்கிறது தான் அஜெண்டா. இந்த அஜெண்டா மூலமா என்னெல்லாம் நம்ம இழக்கிறோம் அப்படின்னா சுயமாக நாம சிந்திக்கக்கூடிய தன்மையவே இழக்கிறோம். modi இங்க வந்து உருட்டுற உருட்டெல்லாம் கேட்டு கைதட்டுறதுக்காக மொழி கத்துக்கணுமா? தேவையா அது நம்மளுக்கு? இது மாதிரியான பல கேள்விகள் அதோடு தொடர்புடையது இருக்கு. ஒரு மொழியை அழிக்கிறதன் மூலமா அந்த இனத்தினுடைய உணர்வை அழிக்க முடிகிறது. ஒண்ணு இல்ல, சிறிய உதாரணம் தான் நாற்காலி. ஏன் நாற்காலின்னு சொல்றோம்? நாலு கால் இருக்கு நாற்காலின்னு சொல்றோம். இது பதில். இதை நீங்க கொண்டு வந்து ஒரு இந்தி மொழியை கொண்டு வந்தீங்கன்னா அந்த மொழியில் இருக்கக்கூடிய வார்த்தைக்கு நாம புரிந்து கொள்வதற்கு என்ன இருக்கு? இந்த புரிதல் மட்டத்தையே மழுங்கடிச்சிட்டா ஆ பேகுனா பாகுனா குச்கா பச்கா குச்கா பச்கா ஓட்ட போடு ஜி ஜி, இவ்வளவுதான் அவன் எதிர்பார்க்கிறான். இந்த மனநிலையை இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் அறுபதுகளின் தொடக்கத்திலிருந்தே மிக காத்திரமாக எதிர்த்திருக்கிறார்கள். இது பெரியார் என்னும் பெருநெருப்பு பற்ற வைத்திருக்கிறது. அண்ணா என்னும் ஆயுதம் நம்ம எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுத்திருக்கு. அந்த அண்ணா மிகப்பெரிய ஆட்சியை இன்றும் நடத்தி கொண்டே இருக்கிறார். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு நடக்க போற கருத்தரங்கமும் அன்பில் மகேஷ் அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அவர்கள், அமைச்சர் அவர்கள் வந்து நிகழ்ச்சியில தலைமை ஏற்கிறார்.
மாலை ஐந்து மணிக்கு நாம தொடங்குறோம். போன தடவை அதே அரங்கத்துல திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டம் நடத்தியிருந்தோம். பெரியார் எனும் பெருநெருப்பு பகுதி ஒண்ணு, அதுக்கப்புறம் பகுதி ரெண்டு ஈரோட்டில் நடந்தது. பகுதி மூணு வந்து நாளை கழிச்சு இருபத்தி ரெண்டு கோபிச்செட்டிப்பாளையத்துல நடக்குது. இப்ப இன்னைக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில அங்க கூட்டம் நடைபெறவிருக்கிறது. போன தடவை மாதிரியே அனைவரும் திரண்டு வந்து, வெகு மக்களாக அனைவரும் திரண்டு வந்து ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நிறைய ஆச்சரியங்கள் இதில் உங்களுக்கு காத்திருக்கிறது. நிறைய, அது எங்களுக்கு ஆச்சரியம் தான், இப்பதான் தெரிஞ்சு அந்த பையன் சொன்னாப்ல. நிறைய அதிசயங்கள் ஆச்சரியங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நம்முடைய நிறுவனர் திரு ஆலி செந்தில்நாதன் அவர்கள், நம்முடைய வழிகாட்டி பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் அவர்கள், யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்கள், ட்ரைப்ஸ் கரிகாலன் அவர்கள், அப்புறம் மில்டன், நான் அனைவரும் அங்கு உரையாற்ற காத்திருக்கிறோம். உங்களை சந்தித்து உங்களோடு பேச காத்திருக்கிறோம். அனைவரும் வர வேண்டும். இந்தி எதிர்ப்பு போர் அப்படின்னு சொல்லும் பொழுது சோசியல் மீடியாவில் ஃபயர் விடுறது அப்படின்றது எல்லாரும் செய்வோம். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு ஃபயர் விடுறதுன்றது ரொம்ப ஈஸி. டிகில் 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 டிகில்னு நம்ம லைக்கு ஆட்டு போட்டு போயிடலாம். ஆனா கீழே வர்றது அப்படின்றது, இப்போ உங்களெல்லாம் ரோட்டுக்கு கொடி பிடிச்சிட்டு வர சொல்லல, கூட்டத்தை அட்டன் பண்றதுக்கு கூட்டமா வர சொல்றோம். அதற்கு அனைவரும் வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அப்பதான் தமிழ்நாட்டில் பற்றுகின்ற இந்த நெருப்பு இந்தியா முழுவதும் பாயும். வெறுமனே இந்தி திணிப்பு அப்படின்றது ஒரு மொழியை திணிப்பது மட்டுமல்ல, அது ஒரு ஆதிக்கத்தை உருவாக்குவது. அது யாருடைய ஆதிக்கத்தை உருவாக்குவது? பண்பாட்டு ரீதியாக பார்ப்பன ஆதிக்கத்தையும் பொருளாதார ரீதியாக பனிய ஆதிக்கத்தையும் நம் மீது திணிப்பதாக இருக்கிறது. அவங்களுக்கு தேவையான ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் மார்க்கெட்டை கிரியேட் பண்றதுக்கான ஒரு கருவியாக இந்தியவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பண்பாட்டு ரீதியாக தமிழன் என்கின்ற அடையாளத்தை அழிப்பதற்காக அந்த மொழி வந்து சேருகிறது. இதையெல்லாம் அடித்து தூள் கலப்ப வேண்டும் என்றால் நாம் ஒன்றிணைந்து நம்முடைய ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டிய நேரம் இது.
நாம எல்லாரும் ஆர்கனைஸ் ஆகிறோம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய மெசேஜ். அது வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசியல் ரெலவெண்ட்டாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு modi மாதிரியான bjp சர்வாதிகார கும்பல் இன்னைக்கு அவசியப்பட்டிருக்கு. அவங்க இவ்வளவு தூரம் அடக்குமுறையை தன் நம்ம மீது செலுத்துவதால தான் நாம இவ்வளவு தூரம் ஃபோர்ஸாக நம்மளுடைய அரசியலை கையில் எடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் வந்தடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் ஆழமாக நம்புறேன்.
ஆமா,
இதுதான் சரியான சந்தர்ப்பம். இதுக்கு முன்னாடி இருக்கும் போதெல்லாம் எதிரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக நூலை விட்டுட்டு அதை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துட்டு போயிருது. இப்போ உங்களுக்கான மாநில பட்டியலும் வேணாம், மத்திய பட்டியலும் வேணாம், பொது பட்டியலாக வச்சுக்கோமா அப்படின்னு ஒரு துண்டை போட்டது,
ஒரு சிறப்பு பொதுப்பட்டியல்
பட்டியல் போட்டுக்குங்க அப்படின்னு இப்போ உருட்டு உருட்டு
இருக்கிற பொதுப்பட்டியலே அடிச்சு கிளப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
யாருக்கு நம்ம நம்ம கேள்வி அது.
அதான்
இப்ப என்னன்னா நம்மளை அப்படி துண்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதை காம்ப்ரமைஸ் பண்ணும்போது மொத்தமா இப்ப எல்லாத்தையும் நான் தாண்டா பண்ணுவேன், நிதியை வச்சுக்கிட்டு தரமாட்டேன், வரியை பூரா நான் வாங்கிக்கிட்டு உனக்கு திருப்பி தரமாட்டேன் அப்படின்னு ஒரு சர்வாதிகாரத்தை திணிக்கும் போது சமத்தியா சிக்கி இருக்கிறாங்க. இதுதான் correct time to wake up போட்டு இன்னைக்கு ஜம்பவம் பண்றோம் அப்படிங்கிறத நோக்கி தான் இதை நகரணும்.
ஆமா, உங்க அப்பா வீட்டு காசும் எங்க அப்பா வீட்டு காசும் அவன் பிடுங்கி வச்சுக்கிட்டு யார் அப்பா வீட்டுக்கும் காசு தர மாட்டேன்னு சொல்றான். அந்த காசை நம்ம திருப்பி கேட்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கு.
பொருளாதார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, மொழி ரீதியாக, இன ரீதியாக நம் மீது நடத்தப்படுகின்ற இந்த அடக்குமுறைக்கு எதிராக தமிழர்களாகிய நாம் அனைவரும் ஒன்று திரண்டு எதிர்ப்பை காட்ட இன்று மாலை ஐந்து மணிக்கு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி எனப்படுகின்ற தமிழ் இணைய கல்விக் கழக அரங்கம் அண்ணா நூலகம் அருகில் கோட்டூர்புரம் சிக்னலுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அனைவரும் வருக, ஆதரவு தருக. மாலை சந்திப்போம். நன்றி.
நன்றி.
அண்ணாதான் ஆள்கிறார் என்கின்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சிறப்புரையாற்றுகின்ற கருத்தரங்கம். பத்திரிகையாளர்கள் ஆழி செந்தில்நாதன், ஜென்ராம், யூடியூப் ரூட்டஸ் மைனர், tribes Karikalan, Peralai Milton, Indrakumar Theradi ஆகியோர் கருத்துரையாற்றுகின்ற சிறப்பு கருத்தரங்கம் பிப்ரவரி இருபது வியாழன் மாலை ஐந்து மணிக்கு தமிழ் இணைய கல்விக் கழக அரங்கம், கோட்டூர்புரம், அண்ணா நூலகம் அருகில். அனுமதி இலவசம். அனைவரும் வருக.